வணக்கம். அதிகாரம் 30 வாய்மை, குறள் எண் 296. பொய்யாமை அன்ன புகழில்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பொய்யாமை அன்ன புகழில்லை. பொய் சொல்லாமை, அன்ன அப்படின்னா போன்ற, அந்த பொய் சொல்லாமல் வாழ்க்கை வாழ்வதை போன்ற புகழில்லை அப்படின்னா அருஞ்செயலானது இருக்காது, கீர்த்தியானது இருக்காது, புகழானது இருக்காது. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்வானானால் அது போன்ற புகழ் அவருக்கு இருக்காது, இந்த உலகத்தில் கிடைக்காது. அதாவது அதுதான் மிகப்பெரிய ஒரு புகழ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். எய்யாமை அப்படின்னா அறியாமை. அதாவது யார் ஒருவர் இந்த மாதிரி பொய் சொல்லாமல் இருக்கிறார்களோ அவர் அறியாமலேயே எல்லா அறமும் அப்படின்னா முழுவதும், அதாவது எல்லா புண்ணியங்களையும், இப்போ தான தர்மம் செய்து ஒருவர் ஈட்டக்கூடிய அனைத்து புண்ணியங்களையும் தரும் அப்படின்னா கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் இந்த குறள்ல என்னென்னா, பொய் சொல்லாமையை போன்ற ஒரு அருஞ்செயல், ஒரு மிகவும் புகழ்மிக்க ஒரு செயலானது இந்த உலகில் இல்லை. அந்த செயலானது யார் ஒருவர் அவ்வாறு பொய் சொல்லாமல் இருக்கிறாரோ அவர் அறியாமலேயே அவருக்கு எல்லா புண்ணியங்களையும் கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பொய் சொல்லாமை போன்ற அருஞ்செயல் இவ்வுலகில் இருக்காது, அது அவர் அறியாமலேயே எல்லா புண்ணியங்களையும் கொடுத்து விடும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.